ஹாய்,
நமஸ்காரம்.
நமஸ்காரம்.
நமஸ்காரம். நமஸ்காரம். நமஸ்காரம்.
நமஸ்காரம். இந்த வருஷம் நம்ம பொங்கல் பண்டிகைக்கு, பொங்கல் திருநாளுக்கு நம்ம சக்கரை பொங்கல், வெண்பொங்கல் எப்படி பண்ணுறதுன்னு நம்ம பார்க்கலாம். இந்த வருஷம் two thousand twenty six fifteenth January Thursday வந்து பொங்கல் பண்டிகை வருது. கார்த்தால வந்து நைன் டு டென் தேர்ட்டி வைக்கலாம். அப்படின்னா ten forty five to eleven forty five வந்து பொங்க பானை வைக்கிறதுக்கு நல்ல நேரம். அந்த டைம் பார்த்துட்டு உங்களுக்கு என்ன சௌரியமோ அது வச்சுக்கலாம்.
இப்போ இந்த பொங்கல், சக்கரை பொங்கல், வெண்பொங்கலுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் என்னென்னு பார்த்துடலாம். நான் இன்னைக்கு வந்து வெங்கல பானையில தான் வச்சு காமிக்க போறேன். அதனால வெங்கல பானை வந்து வெண்பொங்கலுக்கும் சக்கரை பொங்கலுக்கும் நான் எடுத்து வச்சுட்டு இருக்கேன். வெங்கல பானை, ரெண்டு வெங்கல பானை. அதுல மஞ்சள் தடவி குங்குமம் சந்தனம் வச்சு இது மாதிரி மஞ்சள் கொத்து மஞ்சள் கொத்து இஞ்சி கொத்து அதெல்லாம் கட்டி நம்ம பண்றது வழக்கம். அதை வந்து அதனால இதை வந்து கட்டி எடுத்து வச்சிருக்கேன் நான் வந்து. இப்போ வந்து சக்கரை பொங்கலுக்கு வெல்லம், அரிசி. இந்த ஒரு கப்பு அரிசிக்கு நான் ரெண்டரை கப்பு வெல்லம் எடுத்து வச்சுட்டு இருக்கேன். அப்புறம் வந்து முந்திரி பருப்பு, திராட்சை, இது அவாவா இஷ்டம் அது போட்டுக்கலாம். இந்த ஒரு கப்புக்கு வந்து ஒரு ஸ்பூனு பயத்தம்பருப்பு எடுத்து வச்சுட்டு இருக்கேன். ஏலக்காய் எடுத்துட்டு இருக்கேன். இதுக்கு தேவையானது நெய் எடுத்து வச்சுட்டு இருக்கேன். அப்புறம் வெண்பொங்கலுக்கு வந்து இந்த கப்பில் ஒரு கப்பு அரிசி எடுத்துட்டு இருக்கேன். அதில் பாதி கப்பு வந்து பயத்தம்பருப்பு எடுத்துட்டு இருக்கேன். அப்புறம் மிளகு ஜீரகம் பொடி பண்ணி எடுத்துட்டு இருக்கேன். அப்புறம் இஞ்சி, பச்சை மிளகா, கருவேப்பிலை இதெல்லாம் எடுத்துட்டு இருக்கேன். இப்போ எப்படி பண்ணுறதுன்னு நம்ம பார்க்கலாம். இதுக்கு தேவையானது நெய், ரெண்டுத்துக்குமே நெய் வேணும். அதுக்கு தேவையானதும் எடுத்து வச்சுட்டேன் நான். இது எப்படி பண்ணுறதுன்னு நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து ரெண்டு பொங்கலுக்குமே, சக்கரை பொங்கலுக்கும் சரி வெண்பொங்கலுக்கும் சரி, கொஞ்சம் அரிசியை வறுத்துட்டு களைஞ்சு எடுத்துட்டா நல்லா இருக்கும். நல்லா அரிசியும் பருப்பும் லைட்டாக வறுத்துண்டு, ஏன்னா அது வாசனையாக இருக்கும் உங்களுக்கு. இந்த வெள்ளை சாமான் எதுவாக இருந்தாலுமே இந்த மாதிரி பொங்கல் நல்லா குழைய வைக்கிறோம் அப்படிங்கிறது அப்படிங்கும்போது இதை கொஞ்சம் வந்து லைட்டாக சூடு வந்தால் போதும். அந்த அளவுக்கு நம்ம வறுத்து எடுத்துக்கலாம் ரெண்டு ரெண்டு பொங்கலுக்குமே. இப்போ வந்து வெண்பொங்கலுக்கும் நம்ம வறுத்து எடுத்துட்டுடலாம். இதுக்கு கொஞ்சம் வெண்பொங்கல் ஜாஸ்தியாகவும் சக்கரை பொங்கல் கொஞ்சம் கம்மியாகவும் நான் எடுத்துட்டு இருக்கேன். ஏன்னா வெண்பொங்கல்னா எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும், சக்கரை பொங்கல்னா ரொம்ப ஆற்றுல செல்லுபடி ஆகாது. அதனால அது கொஞ்சமாகவும் இது கொஞ்சம் ஜாஸ்தியாகவும் எடுத்துட்டு இருக்கேன். லைட்டாக சூடு வரணும், அவ்வளோதான்.
இப்போ வந்து நம்ம ரெண்டு சைடும் ரெண்டு வெங்கல பானை வச்சுட்டு இருக்கோம். இது வந்து சக்கரை பொங்கலுக்கு இந்த சைடும், அந்த சைடு வந்து வெண்பொங்கலுக்கும் நான் வச்சுட்டு இருக்கேன். இப்போ என்னன்னா, நம்ம பொங்கல் பண்ற அன்னைக்கு, மகர சங்கராந்தி அன்னைக்கு நம்ம வந்து நல்லா க்ளீனாக மேடையெல்லாம் தொடச்சி வச்சுட்டு பத்து இல்லாத நாலு பக்கமும் கோலம் போட்டு அடுப்புக்கு, ஏன்னா நம்ம அந்த சூரிய பகவானுக்கு நன்றி செலுத்துற வகையில நம்ம இதை பண்றோம் அப்படிங்கிறதுனால, சுவாமி பிரசாதம் நெய்வேத்தியத்துக்கு வைக்கிறதுனால நம்ம அதை வந்து நல்லா க்ளீனாக பண்ணி நம்ம நல்ல வெங்கல பானையெல்லாம் நல்லா தேய்ச்சி அலம்பி இதே மாதிரி குங்கும சந்தனம்லாம் இட்டு பண்ணுறது வந்து நெய்வேத்தியமாக பண்ணுறது வந்து ரொம்ப ரொம்ப விசேஷம். பண்ணினா ரொம்ப நல்லது நம்மளுக்கு. இப்போ வந்து நான் ரெண்டு பக்கமும் வச்சுருக்கேன். இதில் என்னன்னா, நான் வந்து ஒரு அரை டம்ளர் பால் ரெண்டு வெங்கல பானையிலையுமே வச்சுருக்கேன். கொஞ்சம் ஜலமும் வச்சுருக்கேன். ஜ ஏன்னா வந்து பால் பொங்கறதுக்காக கொஞ்சம் ஜலமும் வச்சுருக்கேன் நான் வந்து. இது பால் பொங்குற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். நம்ம இப்போ வந்து பொங்கல் பானையில் விட்ட பால் வந்து கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு. நம்ம கிழக்கு முகமாக அடுப்பை வச்சுட்டு நம்ம பண்ணணும். இது வந்து இது சில பேர் வந்து கேஸ் அடுப்புலேயே பண்ணிடுவா, ஒவ்வொருத்தர் வழக்கப்படி. சில பேர் வந்து வாசல இது இதே மாதிரி எந்த இடத்துல வந்து சூரிய வெளிச்சம் வருதோ அந்த இடத்துல அடுப்புல வச்சு பொங்கல் பண்றது வழக்கமா இருக்கு. வந்து இது இப்ப வந்து பால் வந்து பொங்க ஆரம்பிக்கிறது பாருங்க. பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல். பால் நல்லபடியா பொங்கிடுத்து. இது வந்து கிழக்கு முகமா நான் பார்த்து வச்சிருக்கேன். கிழக்கு வடக்கு சைடு, கிழக்கு வடக்குல இல்லையா, அந்த பக்கம் பார்த்து பொங்கி இருக்கு. இப்படி பண்ற இப்படி பொங்குறது வந்து விசேஷம். இது என்னன்னா, இப்படி ஸ்லைட்டா நம்ம கொஞ்சம் இந்த வெங்கல பானையை வந்து கொஞ்சம் சாச்சா மாதிரி வச்சோம்னா கிழக்கு வடக்கு பக்கமா பொங்குமா. அது வந்து ரொம்ப ரொம்ப விசேஷம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவா. நான் இப்ப நான் களைஞ்சு வச்சிருந்த அரிசியை வந்து அரிசி பருப்பு களைஞ்சு வச்சதை நான் போட்டுடுறேன். அதாவது இப்ப என்ன கணக்குன்னா, ஒரு டம்ளர் நீங்க அரிசி எடுத்துட்டேன்னா அஞ்சு டம்ளர் பாலும் தண்ணியுமா விட்டு அதுல அது கரெக்டா இருக்கும். ஏன்னா நல்லா குழைய வேக வச்சுக்கணும் இல்லையா. அஞ்சு டம்ளர் பாலும் தண்ணியுமா விட்டோம்னா கரெக்டா இருக்கும். நம்ம வெண்பொங்கலுக்கும் அதே மாதிரிதான். நீங்க ஒரு டம்ளர் எடுத்துட்டேன்னா அஞ்சு டம்ளர், ஏன்னா இது வெங்கல பானையிலேயே நம்ம வந்து வேக வைக்க போறோங்கிறதுனால கொஞ்சம் ஜாஸ்தியா ஜலம் விட்டாதான் உங்களுக்கு வந்து அது கரெக்டா இருக்கும். ஒரு கலர் கலரி கொடுத்துடலாம். கொஞ்சம் அப்பப்ப கலரி விடுறது நல்லது. ஏன்னா நம்ம வெங்கல பானைன்னு நினைக்கிறோம், வருஷத்துல ஒரு நாள் தான் நம்ம வெங்கல பானையில் நம்ம பண்றோம். இது பண்றது ரொம்ப ரொம்ப விசேஷம். ரொம்ப நன்னாவும் இருக்கும், ரொம்ப நேரம் சூடும் தாங்கும் இந்த வெங்கல பானை. இதுல பண்ணினாலே ஒரு தனி மனம், தனி டேஸ்ட் தான் இது வந்து.
இப்போ இப்போ பாருங்க, இந்த வெண்பொங்கலுக்கு வச்ச பாலும் வந்து நல்லா கொதிச்சு பொங்க ஆரம்பிக்கிறது. இது உங்களுக்கு வந்து பெரிய பாத்திரம், பெரிய வெண்கல பானையா இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து வெளியில வந்து வர்றது வந்து ரொம்ப அடிக்கணும் வேற. இது வந்து வெளியில வந்து வர்றது வந்து ரொம்ப லேட் ஆகும். இது வந்து கொஞ்சம் நல்லா கொதிக்கணும். இப்ப பால் பொங்கிடுத்து நம்ம அரிசி போட்டுடலாம். வெண்பொங்கலுக்கும் எடுத்து களைஞ்சி வச்சிருந்த அரிசியை வந்து அதை மெதுவாக போட்டுக்கலாம். இது வெண்கல பானை வந்து ஈஸி தான் பண்ணுறது, ஒன்றும் ரொம்ப கஷ்டமே கிடையாது. நம்ம கரெக்டான அளவில் தண்ணி வச்சுன்ட்டு நம்ம வந்து பக்கத்துலேயே நின்று இது பண்ண பக்கத்துலேயே நின்று கலரி கொடுத்தோன்னா ரொம்ப சீக்கிரமாகவே ஆயிடும். இப்போ வந்து இப்போ வெண்கல பானை நம்மள்ட்ட இருக்கு, நம்ம பண்ணுறோம். இப்போ வெண்கல பானை இல்லை, எனக்கு பயம் வெண்கல பானையில் வச்சு பண்ணுறது பண்ண முடியல அப்படின்னா நம்ம இந்த மாதிரி பாலை வச்சு பால் பொங்கினதுக்கு அப்புறம் நம்ம வந்து முன்னாடியே அரிசியும் பருப்பையும் நம்ம குக்கர்ல வேக வச்சு, நீங்க எவ்வளவு ஒண்ணுத்துக்கு நாலு டம்ளர் தண்ணி விடுறேல் அப்படின்னா பாலும் ஜலமுமா வச்சு நீங்க வேக வச்சு எடுத்துட்டுருவோம். அதுக்கப்புறம் இங்க பாலை வச்சுட்டு வெங்கல பானையில பால் பொங்கினதுக்கு அப்புறம் அந்த அரிசியை குழைய வச்ச அரிசியை இதுல போட்டுண்டு வெள்ளத்தையும் வந்து கரைச்சு விட்டோம்னா வந்து உங்களுக்கு கரெக்டா வந்துடும். ஒன்றும் பயமே படவே வேண்டாம். பொங்கல் பண்றதுக்கு வந்து இதுவும் நிமிஷமா ஆயிடும். நம்ம வந்து அந்த பூமிய வந்து ஒரு ஒரு சமயம் ஒரு ஒரு டைம்ல வரும் இல்லையா பொங்கல். பூஜை ஆரம்பிக்கும் போது நம்ம கரெக்டா பொங்கப்பான டைம் வச்சோம்னா வச்சுட்டு பூஜை ஆரம்பிச்சு நம்ம கரெக்டா நைவேத்தியத்துக்குள்ளேயுமே இது பொங்கல் வந்து ரெடி ஆயிடும். இது இப்ப இந்த சைட்ல வந்து நம்ம சக்கரை பொங்கலுக்கும் வெள்ளத்தை நல்லா கரைச்சு எடுத்துன்னு வந்துடலாம். இது கொதிக்கிறதுக்குள்ள, இது கொதிச்சு வேக வெந்து வரத்துக்குள்ளேயும் நம்ம இதை ரெடி பண்ணி வச்சுட்டோம்னா இதுல விடுறதுக்கு வந்து நம்மளுக்கு சௌரியமா இருக்கும். அப்பப்ப கொஞ்சம் கலரி விட்டுக்கணும். இந்த பக்கமா கலரி விட்டுக்கணும். இப்ப வந்து கொதிச்சுட்டு இருக்கு, ரெண்டு சைட்லயுமே பொங்கல் கொதிச்சுட்டு இருக்கு. இப்ப நம்ம வந்து பொங்கல் மூணு நாள் நம்ம கொண்டாடுறோம். முதல் நாள் வந்து போகி, ரெண்டாவது நாள் வந்து மகர சங்கராந்தி, மூணாவது நாள் வந்து கணு கணு பொங்கல் கொண்டாடுறோம். அன்னைக்குதான் அந்த மா மாட்டுக்கு வந்து மாட்டு பொங்கல்னு சொல்லுவா. இந்த ஜல்லிக்கட்டு அதெல்லாம் நடக்கிற நாள். இது வந்து மூணு நாளும் நம்ம விமர்சையா நம்ம கொண்டாடுறோம். ஒரு ஒரு ஸ்டேட்ல ஒரு ஒரு விதமா கொண்டாடுறோம். வந்து இத இது வந்து உலகம் முழுக்க இந்த பொங்கல் வந்து கொண்டாடப்படுறது வந்து. இப்ப என்னன்னா இந்த பொங்கல் அன்னைக்கு நம்ம முதல் நாள் போகி அன்னைக்கு என்னன்னா ஆமா வடை தட்டுறது விசேஷம். உங்களுக்கு என்ன முடியுமோ பாயசமோ இல்ல வேற ஏதாவது வந்து கல்கண்டு பாத் அப்படி ஏதாவது ஒண்ணு பண்ணி வந்து சாம்பார் இல்லைன்னா மோர் குழம்பு களத்துக்கு பருப்பு போட்டு ஏதாவது ஒரு காய் பண்ணி அன்னைக்கு வந்து நம்ம பண்ணலாம்.
போலி பண்ணலாம். போலியும் வடையும் ரொம்ப ரொம்ப விசேஷம். பருப்பு போலியோ பால் போலியோ எப்படி முடிகிறதோ அது பண்றது வந்து நல்லது போகி அன்னைக்கு. ரெண்டாவது நாள் பொங்கல் அன்னைக்கு சக்கரை பொங்கல். நம்ம ஆத்துல என்ன வழக்கம்னா சக்கரை பொங்கல், வெண்பொங்கல், உளுந்து வடை பண்றது வழக்கம். ஏன்னா சூரியனுக்கு பல்லு இல்லை அப்படின்னு சொல்றதுனால உளுந்து வடை பண்றது வழக்கம் அன்னைக்கு. அதுக்கப்புறம் ஏழு காய் குழம்பு பண்ணுவோம். என்னன்னா நம்ம இந்த நாட்டு காய்கறிகள் புதுசா விளைஞ்ச அரிசி, அரிசியில தான் வந்து நம்ம சக்கரை பொங்கல் பண்றோம். அரிசி, பருப்பு, வெல்லம், அப்புறம் வந்து நாட்டு காய்கறிகள் அதுகளெல்லாம் அதெல்லாம் தான் வந்து எதா பரைங்காய், பூசணிக்காய், கருணாக்கிழங்கு, சேப்பங்கிழங்கு, வந்து அதே மாதிரி இங்கே அவரைக்காய், வந்து இது கொத்தரங்காய், அந்த மாதிரியான நாட்டுக்கிழங்கு, கிழங்கு, காய்கறிகள் அதெல்லாம் வந்து புதுசாக விளைஞ்சதை வச்சு நம்ம வந்து அன்னைக்கு காய் பண்ணி ரெண்டு கறி, வாழைக்காய் கறி பண்ணுறது வழக்கம். சில பேர் வந்து ஏழு கறி பண்ணிட்டு வெறும்ன குழம்பு வச்சு அப்புறமா அதை சாயந்தரத்துக்கு மேலே அதில் சேர்க்கறது வழக்கம். ஒவ்வொருத்தராத்துல என்ன வழக்கமோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பண் பண்ணிக்கலாம், அது பண்ணுவோம். இப்போ வந்து இந்த இதுல வந்து நான் இந்த பொங்கல் பானையில கட்டியிருக்கேன் இல்லையா மஞ்சள், இந்த மஞ்சள் வந்து இதுதான் வந்து நம்ம கணுக்கு எடுத்துக்கிற மஞ்சள். நான் வந்து சின்ன பானையா இருக்குன்னு சொல்லிட்டு நான் ஒரே ஒரு கிழங்கு வேணும்னு சொல்லிட்டு நான் வச்சிருக்கேன். நீங்க வந்து நிறைய இருக்கும் இதுல மஞ்சள். வந்து சில சமயம் என்னன்னா இந்த அடுப்பு வந்து அதுல பட்டு அதுல தீந்து தீஞ்சு போயிடுத்துனா நம்மளுக்கு மனசு கஷ்டமா இருக்கும்னு கொஞ்சமா வச்சிருக்கிறது ஏ வச்சிருக்கேன் நான் வந்து. இப்ப இந்த மஞ்சளை தான் நம்ம வந்து மஞ்சள் தீத்திக்கிறதுக்கு நம்ம எடுத்துப்போம். அடுத்த நாள் வந்து கணுக்கு மஞ்சள் தீத்திக்கிறது வந்து இந்த மஞ்சளோட நுனியை வந்து எடுத்துட்டு போய் தான் நம்ம பெரியவா கிட்டேயோ ஹஸ்பண்ட் கிட்டேயோ எல்லாத்தையும் தே தே தேய்ச்சின்னு வர்றது வந்து வழக்கம் கணு அன்னைக்கு பண்றது. இந்த மாதிரி நம்ம மூணு நாளும் நம்ம வந்து பொங்கல் பண்ணிட்டு இருக்கோம். அன்னைக்கு கணு அன்னைக்கு வந்து கலந்த சாதம் பண்றது வந்து ரொம்ப ரொம்ப விசேஷம். ஆஹ் வந்து தேங்காய் சாதம், புளியஞ்சாதம், ஆஹ் வந்து சக்கரை வெள்ளை சாதம் அப்படிம்பா. அன்னைக்கு வந்து ஸ்வீட் பண்றதுக்கு வந்து வெள்ளை சாதம் பண்ணி ஆஹ் அப்பளம், கருடா, அவியல் பண்ணலாம். இல்லைன்னா மோர் குழம்பு, மோர் கூட்டு இது மாதிரி பண்ணி பண்றது வந்து விசேஷம் அன்னைக்கு. இது மாதிரி கொஞ்சம் லைட்டா நம்ம கல கலந்து கலந்து கொடுத்துட்டு இருந்தோம்னா அது நல்லா குழைய வெந்துடும். ஒருவேளை இது தண்ணி போறாதோ அப்படின்னா நம்ம கொஞ்சம் பக்கத்துல வந்து வெந்நீரை வச்சுட்டு இருந்தோம்னா நம்ம தேவையான சமயத்துல வந்து அதுக்கு விட்டுக்கலாம். ஏன்னா இது கரெக்டான அளவு நான் சொன்னது கரெக்டா இருக்கும். நீங்க இது மாதிரி பண்ணினேன்னா. இப்ப வந்து நான் கொஞ்சம் கொதிக்க ஆரம்பிச்சிடுது இல்லையா, இப்ப இப்ப இந்த ஸ்டேஜ்ல வந்து நான் ஒரே ஒரு பச்சை மிளகா கீரி எடுத்துட்டு இருக்கேன். இதுவும் இந்த இஞ்சி வந்து சின்ன சின்னதா கட் பண்ணி எடுத்துட்டு இருக்கேன். இஞ்சியும் இதுல அப்படியே நான் பச்சையாவே போட்டு நான் கலந்துக்கிறேன். இது வந்து இந்த கோவில்ல கொடுப்பா இல்லையா பொங்கல், கோவில் பிரசாதமா கொடுப்பாளே, அந்த பொங்கல் வாசனை வரும். வெண்பொங்கல்ல
ஆ.
இஞ்சி, பச்சை மிளகா இதை வந்து நான் சேர்த்துருக்கேன். இப்போ நான் வந்து வெல்லம் வந்து நல்லா கரைய வச்சு எடுத்துட்டு இருக்கேன். நான் பாகெல்லாம் வைக்கல, ஜஸ்ட் கரைஞ்சிருக்கு அவ்வளோதான். அந்த மாதிரி கரைய வச்சு எடுத்துட்டு இருக்கேன். இப்போ இங்கே நம்ம வந்து எப்படி மஞ்சள் கொத்து கட்டுறோமோ அது மாதிரி இஞ்சி கொத்தும் சேர்த்து கட்டுறது வழக்கம். எனக்கு வந்து இஞ்சி கொத்து கிடைக்காததுனால நான் கட்டலை, நான் அதனால மஞ்சள் மட்டும் நான் கட்டியிருக்கேன். ஒரு சில இடத்துல வந்து இந்த மஞ்சள் கொத்து கூட கிடைக்கல அப்படிங்கிறா. அப்படி கிடைக்கல அப்படின்னா நம்ம கிழங்கு மஞ்சள் இருக்கு இல்லையா, அதை வந்து ஒரு வந்து நூலில் கட்டி மஞ்சள் தடவி அந்த நூலுக்கு அதை வந்து நீங்கள் கட்டிக்கலாம். நம்ம வந்து அந்த மாதிரி பண்ணிக்கலாம். என்ன இருக்கோ அதை வச்சுன்னு நம்ம வந்து பொங்கல் பண்ணிக்கலாம். இப்போ இந்த வெண்பொங்கலுக்கு நம்ம இதுக்கு தேவையான உப்பை வந்து இப்போ முக்கால் வாசி வெந்தெடுத்து இன்னும் கொஞ்சத்துல தான் இருக்கு. அதுக்கு தேவையான உப்பை வந்து போட்டு போட்டுடலாம். இப்போ நீங்கள் குக்கரில் வைக்கிறதா இருந்தால் நாலஞ்சு சவுண்டு வைக்கணும். இந்த சக்கரை பொங்கலாக இருக்கட்டும் வெண்பொங்கலாக இருக்கட்டும் ரெண்டுத்துக்குமே நீங்கள் நாலஞ்சு சவுண்டு விட்டு நல்லா குழச்சி எடுத்துன்னு வந்துடணும். இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்து ரெடி ஆகிடும். நம்ம இந்த பொங்கல் பண்டிகை உழவர்களுக்கு தானே, அதாவது ஃபார்மர்ஸுக்காக நம்ம அவளுக்கு நன்றி செலுத்துகிற வகையில் வந்து, ஏன்னா அவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு இந்த பயிரை வந்து அறுவடை செஞ்சு நம்மளுக்கெல்லாம் கொடுக்குறா அப்படிங்கிறதுக்காக அவளுக்கு அவளுக்கு சூரிய பகவானுக்காக தான் நம்ம வந்து இந்த மகர சங்கராந்தியே நம்ம கொண்டாடுறோம். என்னன்னா அவரோட அந்த சூரியனோட ஒளி இல்லைன்னா நம்மளாட்டி எந்த எதுவுமே நம்ம உயிர் வாழறதுலேருந்து நம்மளுக்கு இந்த பயிர் அறுவடை செய்யறதுலேருந்து ஹார்வெஸ்ட் பண்ணுறதுலேருந்து எல்லாம் அவரோட அனுகிரகத்துல தான் நம்மளுக்கு எல்லாமே நடக்கிறது. இப்போ வந்து நல்லா குழைய வெந்துடுத்து. இது ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம சிம்ல வச்சு இப்போ வந்து என்னன்னா இதை கொஞ்சம் நம்ம மூடி வச்சிருவோம். ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வச்சுட்டு அப்புறம் நம்ம பார்த்தோம்னா கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து இந்த வெல்லத்தை நம்ம வடிகட்டி விட்டுக்கலாம் இந்த சக்கரை பொங்கலுக்கு. வெல்லம் விட்டாச்சு. இப்போ அதை கைவிடாத கொஞ்சம் நல்லா கலரி விட்டோம்னா அது வந்து ஒத்தாப்புல நல்லா சேர்ந்துட்டு அந்த நல்லா கொதிக்கணும் அந்த சாதத்தோட. ஒன்றுக்கு ரெண்டு ரெண்டரை டம்ளர் ரெண்டரை பங்கு நீங்கள் வெல்லம் போட்டால் தான் வந்து சக்கரை பொங்கல் நல்லா ஸ்வீட்டாக நல்லா இருக்கும். சில பேர் வந்து போகிறோம் எங்களுக்கு ரொம்ப ஸ்வீட் வேண்டாம் அப்படின்னா நீங்கள் ரெண்டு டம்ளர் வேணாலும் நீங்கள் போட்டுங்க. இப்படி கைவிடாத நன்னா கலரி கொடுக்கணும் அதுக்கு. இப்போ நான் இந்த ஸ்டேஜில் ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கிறேன் இந்த சக்கரை பொங்கலுக்கு. இப்போ இப்படி விட்டேன்னா நல்லா வாசனையாக இருக்கும், அதனால் நெய் விட்டுக்கிறேன். நெய் விட்டுண்டு கொஞ்சம் நல்லா கொதிக்கட்டும். ஒத்தாப்பில் சேர்ந்து கொதிச்சதுன்னா உங்களுக்கு வந்து நல்ல கெட்டியாயிடும் அது. இப்போ வெண்பொங்கலுக்கும் நான் வந்து ஒரு ஸ்பூன் நல்லா நெய் விட்டுக்கிறேன்.
இன்னொரு அரை ஸ்பூனே விட்டுக்கலாம். ஏன்னா இப்போ இந்த கொதிக்கும் போது நீங்கள் நெய் விட்டேன்னா நல்ல நெய் வாசனையாகவும் இருக்கும். நம்ம ரொம்ப நெய் விடணும்னு இல்லை, அது வந்து கரெக்டாக ஒத்தாப்பில் ஆயிக்கும். இது நல்லா கலரி கொடுத்தாச்சு. இப்போ வந்து வெண்பொங்கல் ரெடி ஆயிடுது. இது இனிமேல் தாளிச்சு கொட்டினா ரெடி ஆயிடும். வெண்பொங்கலுக்கு முந்திரி பருப்பு வறுத்து போட்டுக்கலாம். நெய்யில் வந்து முந்திரி பருப்பு வறுத்து போட்டுக்கலாம். நான் இப்போ இந்த நெய் விடுற சூட்டுலேயே நான் இந்த மிளகு சீரகம் பொடி பண்ணி வச்சுட்டு இருக்கேன். அதை போட்டு நான் கலந்துட போகிறேன். ஏன்னா அது வந்து ரொம்ப டேஸ்டாக இருக்கும். இது வந்து இந்த கோவில் பிரசாத வாசனையில் வரும். அது வந்து நான் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க. இது லைட்டாக ப்ரௌன் ஆகட்டும் முந்திரி பருப்பு. இப்போ வந்து இந்த முந்திரி பருப்பு நெய்யில் பொரிச்சு வச்சுருக்கோம் இல்லையா, அந்த முந்திரி பருப்பையும் போட்டுண்டு நான் இப்போ வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். இந்த நெய்லியே, அந்த கொதிக்கிற நெய்லியே கொஞ்சம் பெருங்காயம், இந்த மிளகு ஜீரக பொடி பொடி பண்ணி வச்சிருந்தோம் இல்லையா, அதையும் போட்டு நான் இப்போ நல்லா கலந்து விட்டுடுவேன். இது இதே மாதிரி பண்ணி பாருங்க, ரொம்ப டேஸ்டாக இருக்கும். நீங்கள் அந்த பெருமாள் கோவிலில் எப்படி வந்து பிரசாதம் கொடுப்பாலோ, பொங்கல் மார்கழி மாசத்துல கார்த்தால எப்படி கொடுப்பாலோ அதே மாதிரி இருக்கும் இந்த பிரசாதம். நம்ம எல்லாத்தையும் இதுலயே போட்டுடணும். கருவேப்பிலையும் இதில் பிச்சு போட்டுக்கிறேன். போட்டுண்டு நல்லா கலரி கொடுத்துடணும். இப்போ எல்லாம் நல்லா கலந்து விட்டுண்டாச்சு. கடைசியாக ஒரு ஸ்பூன் நெய்யும் விட்டுண்டு நான் இதை வந்து ஆஃப் பண்ணிடுறேன். இந்த சூட்டுலேயே உங்களுக்கு கரெக்டாக ஆகிடும். இப்போ வெண்பொங்கல் ரெடி ஆகிடுது. இப்போ நம்ம வந்து சக்கரை பொங்கலும் இந்த சைடு ரெடி ஆகிடுது. இப்போ பாருங்க, இந்த மாதிரி எடுத்தீங்கன்னா தான் உங்களுக்கு சக்கரை பொங்கல் போக போக கெட்டியாக ஆகிடும். அது வந்து ரொம்ப நம்ம வந்து கெட்டியாக எடுத்துனோம்னா அப்புறம் பாறை பாறை மாதிரி ஆகிடும். இதுதான் கரெக்டாக ஆற ஆற நல்லா கரண்டியில் எடுத்து போடுற லெவலுக்கு நல்லா வரும் அது. இப்போ வந்து நான் ஏலக்காய் பொடி போட்டுன்றேன். போட்டுன்னு நல்லா கலரி கொடுத்து கொடுத்தா இது வந்து ரெடி ஆயிடுது. இப்போ நெக்ஸ்ட்டு இதில் வந்து நெய் விட்டு வச்சுருக்கேன். பாதாம், முந்திரி, திராட்சை, உங்களுக்கு என்ன சௌரியமோ என்னெல்லாம் இருக்கோ அதெல்லாம் சக்கரை பொங்கலுக்கும் வறுத்து போட்டுடலாம். இப்போ வந்து முந்திரி பருப்பு திராட்சைலாம் நல்லா வறுப்பட்டு எடுத்து பாதாம் பருப்பு எல்லாமே இப்போ நம்ம வந்து இதை சக்கரை பொங்கலில் போட்டுக்கலாம். நான் இப்போ இனிமேல் சக்கரை பொங்கலை ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ வந்து நம்ம இதை வறுத்து வச்சதை நெய்யோட அப்படியே போட்டுக்கலாம். இதில்
சக்கரை பொங்கலும் ரெடி ஆயிடுது. இப்போ வெண்பொங்கல் சக்கரை பொங்கல் ரெண்டுமே ரெடி ஆயிடுத்து. போன வருஷம் நான் வந்து மகர சங்கராந்திக்கு வந்து எப்படி பொங்கல் பண்ணோம், எதனால் நம்ம பொங்கல் பண்ணுறோம் அப்படின்னு நான் டீட்டெயிலாக போன வருஷம் போட்டிருக்கேன். நான் வந்து அடுத்த நாள் கணு பண்டிகைக்கும் எப்படி கணு வந்து வச்சுக்கணும், எதனால் வச்சுக்கணும் எல்லாமே சொல்லியிருக்கேன். நம்ம வந்து நம்ம சேனலில் இருக்குது, ஏழுதான் கூட்டம் இருக்குது சேனலில், டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம், போய் பாருங்க நீங்கள் எல்லாருமே. இந்த பொங்கல் வந்து நம்ம பிறந்தாகும் புக்காகும் ரெண்டு பேரி ரெண்டு ஆத்தியுமே சிறப்பிக்கிறதுக்காக நம்ம வந்து பண்ணிட்டு இருக்கோம். ஒவ்வொருத்தராத்துல ஒரு ஒரு வழக்கம் இருக்கும். நம்ம ஆத்து வழக்கப்படி நான் பண்ணி காமிச்சிருக்கேன். இது வந்து ஈஸியாக இருக்கும். வெங்கலப்பானையில் உங்களுக்கு பொங்கல் வைக்கிறதெல்லாம் ஈஸியாக இருக்கிற மாதிரி தான் பண்ணி காமிச்சிருக்கேன். பண்ணி பாருங்க எல்லாரும். எல்லாருக்குமே பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.